வணக்கம் நண்பர்களே, ஜோதிடம் பற்றின தகவல்களை தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
ரா கன்னிராசிக்கு இந்த மாதம் வந்து எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ராசியில் ராசியில் கேது இருக்கார், ஏழாம் இடத்துல ராகு இருக்கார். ராசிநாதன் யார்? புதன். புதன் எங்கே இருக்கார்? எட்டாம் இடத்துல இருக்கார். யாரோட இருக்கார்? அஷ்டமஸ்தானத்தில் குருவோட இருக்கார். இந்த மா ஏப்ரல் மாதம் பத்தாம் தேதியெல்லாம் அவங்க வந்து ஏழாம் இடத்துக்கு வந்துடுவார். இதனால் வந்து நீச்ச பங்க ராஜயோகத்தை கன்னிராசியில் இருக்க புதன் பகவான் அடைவார். இதனால் பார்த்தீங்கன்னா கன்னிராசிக்காரர் வந்து இதுவரை வந்து நிறைய கஷ்டப்பட்டிருப்பீங்க. போன மாதமே வந்து உங்களுக்கு வந்து ஒரு சுமாரான பலனை தான் கொடுத்துருப்பாங்க எல்லா கிரக நிலைகளுமே. இந்த மாதம் பார்த்தீங்கன்னா புதன் வந்து ஒரு நல்ல நிலையில் இருப்பார். புதனோடு ராகுவோடும் சுக்கிரனோடும் இருக்கிறதுனால ஒரு நீச்ச பங்க ராஜயோகம், ஆரம்பத்தில் குருவோடு இருக்கிறதுனாலையும் எல்லாமே ப சிறந்த பலன்கள் கொடுக்கக்கூடிய மாதமாக இருக்குது. புதன்லேருந்து எல்லா கிரகமுமே ஒரு சாதகமாக இருக்கிறதுனால நான் முதல்ல சொன்ன மாதிரி நீச்ச பங்க ராஜயோகம். அதனால் வந்து கன்னிராசிக்கு இந்த மாதம் ஒரு சிறப்பான பலனை கொடுக்கக்கூடியது இருக்குது. பணவரவு, தொழில்கள், முதலீடுகள், உடல்நலங்கள், ஆரோக்கியத்தில் எல்லாத்துலேயுமே சிறந்த மாதமாக இருக்குது. அடுத்து நான் வந்து ஒவ்வொன்றா சொல்கிறேன் எப்படி தொழில்கள் எல்லாமே எப்படி அமையும்னு சொல்லி. ஓவராலாக பார்த்தீங்கன்னா கன்னிராசிக்கு ஏப்ரல் மாதம் ஒரு சிறந்த மாதமாக அமையும். நல்லது நடக்கக்கூடிய சிறந்த மாதம் தான் இந்த ஏப்ரல் மாதம். நீங்களே எவ்வளவோ முயற்சி பண்ணியிருப்பீங்க, இதுவரைய எவ்வளவோ போராடி இருப்பீங்க, நல்லது நடக்கிறக்காண்டி எவ்வளவோ போராடி இருப்பீங்க. ஆனால் ஒரு நல்லது கூட உங்களுக்கு வந்து நடந்திருக்காது இந்த மார்ச் மாதத்தை சேர்த்து. ஆனால் ஏப்ரல் மாதம் ஒரு சிறப்பான பலனை கொடுக்கக்கூடிய மாதமாக கன்னிராசிக்காரர்களுக்கு அமையும். ஏன்னா ராசிநாதன் உங்களுக்கு சிறப்பான கிரக நிலையில் அமைஞ்சிருக்காரு. அதை வந்து பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து சிறந்த மாதமாக இருக்கும். முயற்சி பண்ணால் கண்டிப்பாக சாதிக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமையும். ஒரு சில பேர்த்துக்கு சின்ன சின்ன குழப்பங்கள் வரலாம், சிறு சிறு உடல் உபாதைகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ராசிநாதன் வக்ரமாகிறாரு. வக்ரம்னா இயல்புக்கு மீறிய இல்லை இயல்புக்கு மாறான பலன்கள் கொடுக்கும். ஆனால் பெரிய அளவுக்கு பாதிப்பு இருக்காது கன்னிராசிக்கு ஏப்ரல் மாதம். கன்னிராசி சிறு சிறு நான் சொன்ன மாதிரி சிறு சிறு உபாதைகள் இருக்கும், மனக்குழப்பங்கள் இருக்கும். அது என்ன மனக்குழப்பம்னா என்ன, முடிவெடுக்க முடியாத சூழ்நிலை அமையும் கன்னிராசிக்கு. மற்றபடி பெரிய உபாதைகள் எதுவுமே இந்த மாதம் ஏப்ரல் மாதம் கன்னிராசிக்கு கிடையாது. உடல் ஆரோக்கியத்தில் எந்த விதமான கெடுதலான பலன்களும் கிடையாது. ஏன்னா புதன் வந்து சிறப்பாக அமைஞ்சிருக்காரு. அதனால் வந்து உடல் உபாதையில் எந்த தொந்தரவும் இருக்காது. கன்னிராசிக்கு ஆறாம் இடத்துல வந்து சனி பகவான் இருக்காரு. நிறைய கடனை சேர்த்து வச்சிருக்கீங்க கன்னிராசிக்காரங்க. வே கன்னிராசிக்காரங்க வேலைக்கு போகிறீங்க, சம்பாதிக்கிறீங்க, தொழில் பண்ணுறீங்க, முதலீடு பண்ணுறீங்க, சம்பாதிக்கிறீங்க. ஆனால் என்ன, உங்களால் ஒரு சேமிப்பு பண்ண முடியல இதுவரைய கன்னிராசிக்காரங்க. இந்த மாதிரி வந்து கடனை வந்து படிப்படியாக குறையும். குறைச்சி நீங்களே க எப்படியாவது சமாளித்து கொஞ்சம் கொஞ்சமாக அடைக்கிறதுக்கு வந்து முயற்சி பண்ணுவீங்க கன்னிராசிக்காரங்க ஏப்ரல் மாதத்தில். இது வரைய வேலை இல்லாமல் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தவங்களுக்கும், இல்லை ஏதோ ஒரு வேலையை பார்த்துட்டு ஏதோ ஒரு சம்பளம் வருதுன்னு இருக்கவங்களுக்கும் இந்த மாதம் வந்து நிரந்தரமான ஒரு வேலை, உங்களுக்கு மனசுக்கு பிடிச்ச வேலையை வந்து வாங்கி தரக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. நல்ல வேலை, அதாவது நிரந்தரமான வேலை வந்து கிடைக்குங்க ஏப்ரல் மாதத்தில்.
ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா பதவி உயர்வு கிடைக்கும். நல்ல வேலையும் கொடுப்பாரு, நல்ல வேலையில் இருக்கவங்களுக்கு வந்து பதவி உயர்வு வந்து கொடுப்பாரு. இந்த மாதிரி வம்பு வழக்கு பிரச்சனைகள் வந்து நீண்ட நாளமாக இருந்துச்சுன்னா அதில் வந்து வெளிவரக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருக்கும். ஆறாம் இடத்துல சனி பகவான் இருந்தாருன்னு வச்சுக்கோங்களேன், விரோதி இல்லாமல் பண்ணிடுவார், வம்பு வழக்குகள் இல்லாமல் பண்ணிடுவார். உடல் ஆரோக்கியம் வந்து நல்லா மேம்படுத்தக்கூடிய சனி பகவான் கொடுப்பாரு. அதாவது கன்னிராசிக்காரர்களுக்கு ஆறாம் இடத்துல சனி பகவான் வந்தாருன்னு வச்சுக்கோங்களேன், இதுவரைய தீராத வியாதி, நீண்ட நாளாக வந்து பிரச்சனையாக இருக்குது, நான் எவ்வளவோ டாக்டரை பார்த்துட்டேன், ஒன்றுமே செட் ஆகலை அப்படின்னு இருக்கிறவங்களுக்கெல்லாம் அதை வந்து இல்லாமல் பண்ணுவார். அந்த நோயே இல்லாத அளவுக்கு பண்ணிடுவார். யார்? சனி பகவான். நீராத வியாதியில் இருந்தால் சனி பகவான் வேறோ அளிக்கக்கூடிய மாதமாக இந்த ஏப்ரல் மாதம் இருக்கும். அதை வந்து முழுசாக குணமாறுன்னு சொல்ல முடியாது, அது வந்து கொஞ்சம் ரிலீஃப் இருக்கும் உங்களுக்கு. உங்களுக்கு வந்து ஒரு மாற்றமே தெரியும் இந்த ஏப்ரல் மாதத்தில் உடல் ஆரோக்கியத்தில் வந்து. உடல் ஆரோக்கியத்திலேயோ பண வரவுலையோ தொழிலையோ முதலீடையோ நினைச்சது நடக்கக்கூடிய மாதமாக கன்னிராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் அமையும். கன்னிராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல சூரியன் இருக்கார், அதிபதி வந்து சூரியன். எட்டாம் இடத்துல வந்து குருவோடு இருக்கார் சூரியன். குருவோடு சூரியன் இருக்கிறதுனால அரசாங்க வேலை கிடைக்கக்கூடிய அமோகமான வாய்ப்பு வந்து கன்னிராசிக்காரருக்கு அமையும் இந்த ஏப்ரல் மாதத்தில். ஏப்ரல் பதினாலாம் தேதிக்கு அப்புறம் கன்னிராசிக்காரங்க யாராவது கவர்மெண்ட் வேலைக்கு ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னா உங்களோட முழு முயற்சியும் தான் நீங்கள் வந்து போடலாம். போட்டிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து வேலை கிடைக்கிற வாய்ப்பு இந்த ஏப்ரல் மாதத்துக்கு அப்புறம் இருக்குது. பயன்படுத்தி கொள்ளுங்க, அதுதான் உங்களுக்கு சொல்ல முடியும். கன்னிராசிக்காரருக்கு க அமோகமாக இருக்கும். கன்னிராசிக்கு எட்டாம் அதிபதி செவ்வாய் பகவான், அவர் வந்து ராகுவோட போய் சேர்றாரு. வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்புகள் வந்து கன்னிராசிக்கு வந்து அமையும். தொழில் வந்து நான் வெளிநாட்டில் பண்ண போகிறேன், இல்லை வெளிநாட்டை முதலீடு பண்ண போகிறேன், வெளிநாட்டு போய் ஸ்டடீஸ் பண்ண படிக்க போகிறேன் அப்படின்னு நினச்சேன்னா இந்த மாதம் அமோகமான மாதமாக கன்னிராசிக்காரர்களுக்கு அமையும். ஏன்னா சுக்கிர பகவான் இருபத்தி நாலாம் தேதி பெயர்ச்சியாகி உங்களோட ரெண்டாம் வீட்டை பார்க்கறதுனால வெளிநாட்டு யோகம் அடிக்கக்கூடிய வாய்ப்பு இந்த கன்னிராசிக்காரர்களுக்கு அமையிருக்கு. பிறந்த ஊரை விட்டு வெளி மாநிலமோ வெளிநாடோ போகக்கூடிய வாய்ப்பு கன்னிராசிக்காரர்களுக்கு அமையும். வெளியே ஏதாவது பணத்தை கொடுத்துருந்து ரொம்ப நேரமாக கொடுத்துருந்துங்க, வட்டி வரல அசலும் வரல, ஏமாத்துறோம் பயமாக இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா ஏப்ரல் மாதத்தில் கொடுத்து பதினாலு கால தேதிக்கு அப்புறம் உங்களுக்கு வந்து கொடுத்த கட பண க பணமோ இல்லை கடனோ திரும்ப கிடைக்கக்கூடிய மாதமாக ஏப்ரல் மாதம் அமையும். ஏப்ரல் பதினாலுக்கு தேதிக்கு அப்புறம் கன்னிராசிக்காரங்க இதுவரை ஏகப்பட்ட பிரச்சனை வந்து அனுப்பிச்சிருப்பீங்க. அப்படி அனுபவிச்சாலுமே அடுத்து வரும் அடுத்து ஏப்ரல் மாதத்துலேருந்து உங்களுக்கு வந்து நல்ல காலம் பிறந்துருச்சுன்னு நீங்கள் நினச்சிக்கோங்க. அடுத்த வர குரு பெயர்ச்சியுமே உங்களுக்கு வந்து சிறந்த பலனை கொடுக்கும். இந்த ஏப்ரல் மாதமே சூரிய பயிற்சி, சுக்கிர பயிற்சி, செவ்வாய் பயிற்சி எல்லாமே ஒரு சிறந்த கிரக அமைப்பில் வந்து கன்னிராசிக்கு வந்து அமையுது. இதனால் ஏப்ரல் மாதத்துலேருந்து தொட்டதெல்லாம் தொடங்கக்கூடிய பண வரவு வரும், உங்களுக்கு வந்து தொழில் முன்னேற்றம் ஏற்படும், வேலை இல்லாதவங்களுக்கு நிரந்தரமான வேலை கிடைக்கும். அதுக்கடுத்து திருமணமாகும், சுய சுப நிகழ்ச்சியை வந்து அமையக்கூடிய மா மாதமாக இந்த மாதம் கன்னிராசிக்காரர்களுக்கு இருக்கும். அதனால் எந்த பிரச்சனையும் வேணால் கன்னிராசிக்கு வந்து இந்த ஏப்ரல் மாதம் வந்து கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஏப்ரல் மாதமே ஒரு சிறந்த பலனை வந்து எதிர்பார்க்கக்கூடிய மாதமாக இந்த ஏப்ரல் மாதம் அமையும். இந்த வீடியோ.